புத்தக பிரியர்களுக்கு வளம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். புத்தக அறிமுகம். சாத்தானின் வேதம் கவிதைகள். எழுத்தாளர் ப. மதியழகன். எனது புத்தகம்தான் சாத்தானின் வேதம். அதை வளம் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பதில் பெருமைப்படுகிறேன். புத்தகத்தின் தலைப்பு சாத்தானின் வேதம். ஒரு அணுவில் எலக்ட்ரான், புரோட்டான் இருக்கும். புரோட்டான் நேர் மின்னோட்டம், எலக்ட்ரான் எதிர் மின்னோட்டம். இரவு பகல், இருட்டு வெளிச்சம், ஆண் பெண் என எல்லாமே இரண்டுதான். எதிரெதிர் துருவங்கள் இவை. கடவுள் இருக்கிறார் என்றால் சாத்தானும் இருந்தாக வேண்டும். நல்லது கெட்டது என உலகம் இரு கூறாக பிரிந்து நிற்கிறது. கடவுளுக்கு இணையான சக்தி சாத்தானுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. கடவுள் பாசிட்டிவ் என்றால் சாத்தான் நெகட்டிவ். கடவுள் ஆதரிக்கும் தரப்புக்கு எதிர்த்தரப்பாகத்தான் சாத்தான் இருந்தாக வேண்டும். கடவுளையும் கூட்டு சேர்த்து கொண்டு சாத்தானால் எந்த செயலையும் செய்ய முடியாது. கடவுள் சார்ந்துள்ள தரப்பில் தான் சத்தியம் தர்மம் இருக்கின்றது என நாம் சாதிக்க முடியாது. சாத்தான் இல்லை என்றால் உலகில் சுவாரஸ்யமே இருக்காது. கடவுளுக்கென்று நிறைய வேதங்கள் உலகில் உள்ளன. நான் சொல்லியிருப்பது சாத்தானின் வேதம். இப்புத்தகம் உலகில் பல நூற்றாண்டுகளாக நின்று நிலைபெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த உலகில் நமக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று, கடவுளின் கைக்கூலியாக இருக்க வேண்டும், அல்லது சாத்தானின் கைக்கூலியாக இருக்க வேண்டும். கடவுள் நியாயத்தின் பக்கம்தான் தீர்ப்பு எழுதுவார் என நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். உலகில் நடைபெறும் நடப்புகள் அப்படியா இருக்கின்றது? வண்ணவளால் தானே நின்று நிலைக்க முடிகிறது. நல்லவன் என்னவாகின்றான்? செல்லா காசாகத்தானே தூக்கி வீசப்படுகின்றான். உலகில் சாத்தானை சார்ந்து இருப்பது ஒரு விதத்தில் நல்லது. சாத்தான் ஜனநாயகத்தை நம்புகிறான். அவனை கேள்வி கேட்கலாம். கடவுளிடம் அப்படியா? கடவுளிடம் சிங்கத்தின் வாலாக இருப்பதை விட சாத்தானிடம் பூனைக்கு தலையாக இருக்கலாம். பகுத்தறிவு எனும் தீப்பொறி உங்கள் உள்ளத்தில் பற்றி கொண்டால் நீங்கள் கடவுளிடம் சரணடைய மாட்டீர்கள். விதியே என்று தலையில் கை வைத்து உட்கார மாட்டீர்கள்.
கடவுளின் பக்கம் இருந்து கொண்டு நியாயத்துக்காக போராடுவதாக மார்தட்டிக் கொள்ள முடியாது. ஆண்டவன் உலகிற்கு முதலாளி என ஒத்துக்கொண்டால் சாகிற வரை கிடைத்த கூலியை பெற்றுக்கொண்டு சிவனே என்று உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான். உலகின் போக்குக்கு போகாமல் எதிர்த்து நிற்பவன்தான் போராளி. உடலின் தேவைகளை பூர்த்தி கொள்வதற்கு மட்டும்தானா இந்த பிறப்பு என்று நாம் யோசிக்க வேண்டும். 10ஓடு 11ஆக இருப்பதில் என்ன பெருமை இருக்கிறது? முளைவிட வேண்டுமென்றால் விதை அழிய வேண்டும். யாருக்கும் எந்த விதிவிலக்கும் கிடையாது. வாழ்க்கை யாருக்கும் ராஜபாட்டை விரிக்காது. யாவருக்கும் பொதுவாம் நீதி. அப்படி இருந்தால்தான் அது நீதி. ஜீவாத்மா முதல் கொண்டு கோள்கள் வரை எப்படியாவது இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற மாட்டோமா என போராடுகிறது. கிணற்று தவளையாய் கத்தி கொண்டிருக்க கூடாது. கொஞ்சம் வெளியில் வந்து பார்க்க வேண்டும். இத்தொகுப்பில் உள்ள கவிதைகள் அனைத்தும் அதைத்தான் வலியுறுத்துகின்றன. இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ள கவிதைகளில் உங்களுக்காக நான் இரண்டொரு கவிதைகளை வாசிக்கிறேன். எனது பிரார்த்தனை விண்ணப்பங்கள் அனைத்தும் கடவுளால் நிராகரிக்கப்பட்டன. படைப்பில் மனிதனுக்கு அதிமுக்கியத்துவம் அளிப்பதை கடவுள் விரும்பவில்லை. மனிதனின் அறிவு தாகம் கடவுள் விரும்பாத ஒன்று. விசாரணை கைதிகளின் ஒருவனிடம் மட்டும் சலுகை காட்டும்படி யாரும் கடவுளிடம் சிபாரிசு செய்ய முடியாது. உடலை பாவ காரியங்களுக்காக பயன்படுத்துபவன் சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடாது என்பதே கடவுளின் அபிப்பிராயம். இயற்கையின் ஆசீர்வாதத்தை தடுக்க கடவுளிடம் அதிகாரம் இருக்கிறது. துன்பத்தை எதிர்கொள்ளும் போது மட்டுமே மனிதன் தன்னை பற்றி நினைக்கிறான் என்பது கடவுளின் குற்றச்சாட்டு. காதலின் வேதனையிலிருந்து விடுபட மனிதனுக்கு மதுவின் போதை தேவைப்படுகிறது. கடவுள் அனுப்பிய மரணத்தின் தூதுவன்தான் நிழலாக மனிதனை பின்தொடர்கிறது. கடவுளை சந்தித்தவர்களெல்லாம் மனித இனத்தின் நிலை கவலைக்கிடம் என்பதையே பிரதிபலித்துள்ளனர். கடவுளுக்கு மரணம் ஒரு விளையாட்டு, மனிதனுக்கு அப்படியா? உடலோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டவனுக்கு மரணம் எவ்வளவு வேதனையளிக்கும்? கடவுள் மனிதனின் சுயத்தை கொல்லும் போது உடல் பேயுறக்கம் கொள்கிறது. உடல் தளரும் போது மனதின் பேயாட்டம் முடிவுக்கு வருகிறது. இச்சையிலிருந்து விடுதலை பெறாதவரை மனிதன் கடவுளுக்கு அடிமையாகத்தான் இருந்தாக வேண்டும். இறந்தவனின் முகத்தை உற்று பாருங்கள். கடவுளின் சுயரூபத்தை நேரில் கண்ட பேரதிர்ச்சியின் ரேகைகள் அதில் தென்படும். அடுத்ததாக இன்னொரு கவிதை.
மரணமடைந்தவனை மன்னித்து விடுங்கள். உங்களின் குற்றச்சாட்டுக்கு அவன் தரப்பு நியாயத்தை கேட்க முடியாது. மரணமடைந்தவனை மறந்து விடுங்கள். அவனுக்கான உலகம் அழிந்து விட்டது. மரணமடைந்தவனை புறக்கணித்து விடுங்கள். அவனால் நீதி கேட்டு போராட முடியாது. மரணமடைந்தவனை நிராகரித்து விடுங்கள். அவனால் நமக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்றுமில்லை. மரணமடைந்தவனை கொன்று விடுங்கள். இரண்டாம் முறையாக சாவென்பது யாருக்கும் வாய்க்காதது. மரணமடைந்தவன் முகத்தில் காரி உமிழுங்கள். அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சக மனிதன் தந்த பரிசாக அது இருக்கட்டும். மரணமடைந்தவனை சீக்கிரம் எரித்து விடுங்கள். மரணத்துக்கு சாட்சியாக இருப்பது அவன் ஒருவன் மட்டும்தான். இந்த சாத்தானின் வேதம் என்ற இந்த 351 பக்கமுள்ள கவிதை தொகுப்பு அமேசானில் அச்சுப்பிரதியாக கிடைக்கிறது. நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த அமேசானில் கிடைக்கும் புத்தகத்தின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். வாங்க விரும்புபவர்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசானில் ஆர்டர் செய்யலாம். பார்த்துவிட்டு கருத்துக்களை பகிர மறக்காதீர்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து எனது புத்தகத்தின் அறிமுகங்கள் இந்த யூடியூப் சேனலில் இடம்பெறும். அமேசான் டிஸ்கிரிப்ஷனில் அமேசானில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். புத்தகத்தை வாங்க விரும்புபவர்கள் அங்கு சென்று ஆர்டர் செய்து கொள்ளலாம். நன்றி.